பூவன் வாழைப்பழம் சாப்பிடுவதால் கிடைக்கும் நன்மைகளை பற்றி இன்னைக்கு பேசலாம். இது உங்கள் ஜீரணத்தை மேம்படுத்துகிறது. பூவன் வாழைப்பழம் நார்ச்சத்து அதிகமாக கொண்டிருப்பதால் ஜீரணத்தை எளிதாக செய்து மலச்சிக்கலை குறைக்கும். இது உங்கள் உடலுக்கு தேவையான வைட்டமின்களை வழங்குகிறது. பூவன் வாழைப்பழம் உடலில் உண்டாகும் அதிக வெப்பத்தை குறைத்து ஒரு குளிர்ச்சியான உணவாக செயல்படும். உடல் எடை அதிகரிக்க செய்கிறது. வலிமை, ஊட்டச்சத்து மற்றும் கலோரிகள் உள்ளதால் உடல் எடை குறைவாக இருப்பவர்களுக்கு எடை பெருக்கும். பொட்டாசியம் மற்றும் சோடியம் குறைவாக உள்ளதால் உயர் இரத்த அழுத்தம் கொண்டவர்களுக்கு நல்லது. பிற வகை வாழைப்பழங்களை விட குறைந்த சர்க்கரை அளவு கொண்டதால் குறிப்பிட்ட அளவில் நீரிழிவு நோயாளிகளும் ஆலோசனைக்குப் பிறகு உட்கொள்ளலாம். வைட்டமின் சி மற்றும் B6 போன்ற வைட்டமின்கள் பூவன் வாழைப்பழத்தில் உள்ளதால் நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்துகிறது. இதில் உள்ள ஆன்டிஆக்சிடென்ட்கள் தோல் சீராக இருக்க உதவுகிறது. முகப்பருவல் போன்ற தோல் பிரச்சனைகள் குறையவும் உதவுகிறது. இவ்வளவு சத்துக்களை கொண்ட பூவன் வாழைப்பழத்தை உங்கள் உணவில் சேர்க்க மறக்காதீர்கள். மேலும் இதுபோன்ற தகவல்களை பெற நமது யூடியூப் சேனலை பின்தொடர மறக்காதீர்கள்.